பாமகல என்னதான் மேம் நடக்குது? நேத்து வந்து அன்புமணி அவர்களோட வீட்ல வந்து அஹ், நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதனால தைலாபுரத்துல கூட்டம் எல்லாம் நடத்தியிருக்காங்க.
போலீஸு.
அவங்க அம்மா மேலே வந்து பாட்டில தூக்கி வீசினாருன்னு அவங்க அப்பா சொல்றாங்க.
ம்.
கட்சியில இருந்து சில பேரை நீக்கிறாங்க, சிறு- திரும்பவும் சேர்த்துக்கிறாங்க.
ஆமாம்.
என்னதான் நடக்குது?
இதெல்லாம் வந்துட்டு அங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ராம்தாஸ் வந்து அந்த கட்சி ஆரம்பிச்சது ராம்தாஸ்.
ம்.
இப்போ வந்து அன்புமணி செய்யுது வெறும் துரோகம்.
ம்.
சொந்த அப்பாவுக்கே துரோகம் பண்ணால் டெஃபினட்டாக பாருங்க, ராம்தாஸ் நல்லவரோ இல்லாட்டி அன்புமணி நல்லவரோ நான் அந்த லெவலுக்கு வரல.
நீங்களே அப்படிதான் பாக்குறீங்க துரோகம்? ம். ம், ம், ம்.
என்னதான் இருந்தாலும் அந்த கட்சி வந்து அவங்க அப்பாவால் உருவாக்கப்பட்டு, உங்க அப்பா அந்த கட்சி ஆரம்பிச்சா நீ யார்? நீ ஒரு செல்லா காசு, நீ ஒரு எம்பிபிஎஸ் தான், not even பெரிய ஒரு ஸ்பெஷலிஸ்டோ ஒன்றும் கிடையாது. மினிஸ்டர் பதவி கட்சி தான் உங்க அப்பாவோட பிச்சை. நான் இப்பயே பேசுவேன். Okay, not that I am fond of Ramadoss.
ம்.
Okay, ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு ஆஹ், இது என்ன சொல்கிறது, இந்த தலித் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அது அவங்க கட்சி ஒன் இயர் இதாக போயிடுச்சு. ஓகே, பட் யாருமே யோகிய சிகாமணிகளான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாருமே ஆஹ், அயோக்கியர்கள் தான், எல்லாருமே ஊழல்வாதிகள் தான். எங்கேருந்து இந்த காசு இவ்வளோ சம்பாதிச்சாங்க? ஓகே, இப்போ நான்லாம் I'm born with a golden spoon. But வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி கொள்ளை அடித்து சம்பாதிச்சு நான் சம்பாதி சம்பாதிக்கணும்னு நினச்சி தான் சம்பாதிச்சிருக்கலாம். பட் தேவையில்லை. அந்த இது நம்மளுக்கு என்றைக்கும் நிற்காது.
ம்.
நம்ம அஹ், குடும்ப வாரிசுங்களும் அதில் அழிவாங்க. இந்த மாதிரி ill gotten money, that is கொள்ளை அடித்து மக்கள் வயிற்றில் அடித்து நம்ம சம்பாதிச்ச பணம் எதுவும் ஒட்டாது.
ம். ம்.
அப்போ வந்து தன்னோட சொந்த அப்பாவுக்கே தான் வந்து துரோகம் பண்ணும்போது இவர் வந்து மக்களுக்கு என்ன செய்வார்?
ம்.
இவர் நீங்கள் ஞாபகம் இருக்குதா? I think if I I stand corrected, I think it was two thousand nineteen ஒரு எயிட்டீன் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அந்த கவர்னருக்கு. இந்த புரோஹித்னு ஒரு இருந்தாங்கல்ல, ஒரு பதினாறு ஊழல் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தேன் அதிமுக கவர்மெண்ட் பற்றி. அப்போ அதே ஓ- அன்புமணி எனக்கு அப்புறம் ஒரு ஒன் மந்த்க்கு அப்புறம் வந்து இதே ஊழல்களை சொல்லி இந்த நீங்கள் டயர் நக்கீங்க இப்படி அப்படி கண்டதெல்லாம் பேசினார். யார்? இந்த அதிமுக. அதுக்கப்புறம் அவங்களோடய போய் அலையன்ஸ் போட்டார். எது? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்புமணியோட பொலிட்டிக்கல் இது எந்த பக்கம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த சைட் போய் சாஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணுறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த எலெக்ஷன்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் என்ன நடக்குது, எலிவன் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பாமக வந்து அந்த சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க.